சொல்றீங்களா?
الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما عاد فاستكبروا في الأرض بغير الحق وقالوا من أشد منا قوة أولم يروا أن الله الذي خلقهم هو أشد منهم قوة وكانوا بآياتنا يجحدون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாட்களில் சிறந்த நாட்களான ஜும்மா நாளன்று இறைவனுடைய விஷயங்களை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தடுத்தவைகளை விட்டு நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய கட்டளைகளை மறுபடி மறுபடி கேட்பதன் மூலம் நம்முடைய ஈமானை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் நன்னளவை நாடி அவனுக்கு பிடித்தமான அடியார்கள் கூட்டத்தில் நம்மையும் சேர்ப்பானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கடந்த சில மாதங்களாக, சில வாரங்களாக, சில நாட்களாக இவ்வுலகில் பல்வேறு பகுதிகளில், ஏன் நாம் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இம்மலேசிய திருநாட்டிலும் கூட நாம் அதிகமாக கேள்விப்படக்கூடிய செய்தி, நம்முடைய செவிகளில் வந்து விழக்கூடிய செய்தி, ஆங்காங்கே பெருத்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது, இதன் காரணமாக வெள்ளங்கள் ஏற்படுகின்றது, புயல் காற்று வீசுகின்றது, புது புது விதமான பெயர்களை கொண்ட புயல்கள் எல்லாம் உருவாகின்றது என்று இயற்கை சீற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் கடந்த சில வாரங்களாக ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்ன பிற பகுதிகளில் பெரும் சேதங்கள் ஏற்பட்டாலும் நமக்கு அவனுடைய ரஹ்மத்தை வழங்கி நம்மை எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்ல முறையில் வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் பொழுது ஒரு முஃமினின் நிலைப்பாடு எவ்வாறாக இருக்க வேண்டும், ஒரு முஸ்லிம் இது போன்ற விஷயங்களை எப்படி அணுக வேண்டும் என்கிறவற்றை பற்றியெல்லாம் நாம் இன்று பேச இருக்கின்றோம். சாதாரணமாக இவ்வுலகில் வாழக்கூடிய மனிதன் இயற்கையான விஷயங்களை அவன் சந்தித்து ஆக வேண்டும் என்கிற ஒரு சூழல் இருந்தாலும் அது எதன் காரணமாக வழக்கத்திற்கு மாற்றமாக ஏற்படுகிறது என்கிற விஷயங்களை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களில், ஏன் ஒரு சூரா முழுவதுமே மனிதர்கள் தனக்கு இணையாக ஒரு வஸ்துக்களை வைக்கும் பொழுது, இறைவனை நிராகரிக்கும் பொழுது, இறைவன் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபிமார்களை அவர்கள் பொய்ப்படுத்தும் பொழுது, அவர்களை கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்கும் பொழுது நாம் அவர்களை எவ்வாறு சோதித்தோம், எப்படிப்பட்ட தண்டனைகளை எல்லாம் அவர்களுக்கு வழங்கினோம் என்கிற விஷயங்களை பட்டியலிடும் பொழுது இயற்கை சீற்றங்களை வைத்துத்தான் அதை அணுகியிருக்கின்றான் என்பதை நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். உதாரணமாக சூரத்து ஹூத், இந்த சூரா ஹூதுடைய வசனங்களை நாம் படிக்கும் பொழுது, அதனுடைய தர்ஜுமாக்களை நாம் பார்க்கும் பொழுது, இவ்வுலகில் பெரும் பெரும் கூட்டத்தார்கள் யார் யாரெல்லாம் இவ்வுலகில் நாங்கள் வலிமையுள்ளவர்கள் என்று மார்த்தட்டி கொண்டார்களோ, நபிமார்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்தார்களோ, அப்படிப்பட்ட கெட்டவர்களை பற்றியெல்லாம் இந்த ஒரே சூறாவில் அனைத்து தரப்புப்பட்டவர்களையும் அல்லாஹ் விளக்கியிருக்கின்றான். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட ஆயத் فَأَمَّا عَادٌ فَاسْتَكْبَرُوا فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ, அதாவது ஆது கூட்டத்தார்கள் அநியாயமாக பெருமை கொண்டிருந்தார்கள். எப்படிப்பட்ட பெருமை? وَقَالُوا مَنْ أَشَدُّ مِنَّا قُوَّةً, எங்களை விட வலிமை படைத்தவர்கள், எங்களை விட சக்தி படைத்தவர்கள் இவ்வுலகில் வேறு யாரும் உண்டா என்கிற அளவிற்கு கர்வம் கொண்டு பெருமை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களிடத்திலே ஒரு கேள்வியை முன்வைக்கின்றான். அவலம் யரவ், அவர்கள் இதை அறிய மாட்டார்களா? அன்னல்லாஹ அல்லதி ஹலகஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவா, நிச்சயமாக அவர்களை படைத்த இறைவன் அவர்களை காட்டிலும் வலிமையுள்ளவன் என்கிற விஷயத்தை அவர்கள் ஆராய்ந்து பார்க்க மாட்டார்களா என்கிற கேள்வியை வைத்துவிட்டு இந்த ஆயத்தை இவ்வாறாக முடிக்கின்றான். வகானூ பி ஆயாத்தினா யஜஹதுன், எனினும் அவர்கள் மாறு செய்யக்கூடியவர்களாகவே இருந்தார்கள் என்பதாக. அதே போல நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அவர்களை எதிர்த்த நபர்கள் எல்லாம் எப்படி அழிக்கப்பட்டார்கள்? வஸ்னஇல் ஃபுல்க பிஅஇனினா வவஹினா வலா துகாத்திப்னி ஃபில்லதீன ஸலமு இன்னஹும் முக்ரகூன். நூஹ் நபியை கப்பல் தயார் செய்து அதன் மூலம் உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் சூழ்ச்சி செய்தார்களோ அவர்களுக்காக நீங்கள் பரிந்துரையாடுகிறீர்கள் என்னிடம், அவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்கிற எச்சரிக்கையையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறினான். அதே போல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த கெட்டவர்கள் தீயவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள்? ஹூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த தீயவர்கள் எப்படி ஒழிக்கப்பட்டார்கள்? ஷுஐப் நபி அவர்கள் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த கெட்டவர்கள் எப்படி அழிக்கப்பட்டார்கள்? ஃபிரௌன் எப்படி மூழ்கடிக்கப்பட்டான் என்கிற எல்லா விஷயங்களையுமே இந்த சூரத்து ஹூதில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு விளக்குவதன் காரணம், இதன் மூலம் நாம் படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும், இதன் மூலம் நம்முடைய ஈமானை சுத்தப்படுத்திக் கொண்டு இறைவனுக்கு பிடித்த அடியார்களாக நாம் மாற வேண்டும் என்கிற எண்ணத்தில். உதாரணமாக இன்னொரு ஆயத், வலம்மா ஜாஅ அம்ருனா ஷுஐபன் வல்லதீன ஆமனூ மஅஹு பிரஹ்மத்தின் மின்னா, தண்டனைக்குரிய கட்டளை அவர்களிடம் வந்து அடைந்த பொழுது ஷுஐபையும் அவர்களோடு சேர்ந்து யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டிருந்தார்களோ அவர்களையெல்லாம் பிரஹ்மத்தின் மின்னா, நம்முடைய ரஹ்மத்தை கொண்டு அவர்களை நாம் காப்பாற்றினோம். வஅகதத்தில் லதீன ஸலமு ஸைஹத் ஃபஅஸ்பஹு ஃபீ தியாரிஹிம் ஜாசிமீன், அவர்களை ஒரு பேரிடியின் முழக்கம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. அவர்களுடைய வீட்டில் அவர்கள் இருந்தவாறே காலையில் இறந்து கிடந்தவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
ஆக இது போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் பொழுது ஒரு முஃமின் அதை பார்த்து அஞ்ச வேண்டும். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரணமாக வழக்கத்திற்கு மாற்றமாக ஒரு மழை பெய்கிறது, ஒரு புயல் காற்று வீசுகிறது, வழக்கத்திற்கு மாற்றமாக ஒரு காற்று அடிக்கிறது என்று சொன்னால் உடனே பள்ளியை நோக்கி விரைவார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வாறு நீங்கள் அஞ்சுவதன் காரணம் என்ன? ஒருவேளை இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்ட வேதனையாகவும் இருக்கும் என்று கூறுவார்கள். ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முடி நரைத்து இருப்பதற்கான காரணம் என்ன? ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலம் வரை அவர்களுடைய முடி நரைக்கவில்லை. இன்னும் குறிப்பாக அவர்கள் மரணத்தின் போது அவர்களுடைய தலையில் இருந்த நரை முடிகளின் எண்ணிக்கை சுமார் 17, அவ்வளவுதான். வெறும் 17 முடிதான் நரைந்த முடிகளாக காணப்பட்டார்கள். ஆக அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் திடீரென்று உங்களுடைய தலையில் ஒரு நரைமுடி காணப்படுகிறது, இதற்கான காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது, உதாரணமாக நம்மிடத்தில் ஒரு சில நபர்கள் கேட்பார்கள். குறிப்பாக நாம் இந்த நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் வரும் பொழுது இளமையாக வந்திருப்போம், ஆனால் அனைத்து முடிகளும் நரைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கூறக்கூடிய காரணம் வயதாகிவிட்டது, அல்லது பெரும் கவலை, ஸ்ட்ரெஸ் என்று அழைப்போம், அல்லது நான் அதிகமாக டீ குடிப்பேன், இதன் காரணமாக என்னுடைய முடி நரைக்கப்பட்டிருக்கிறது, அல்லது இந்த தண்ணி சரியில்லை, இதில் அதிகமான தாதுக்கள் இருக்கிறது, இதன் காரணமாக என்னுடைய முடி நரை அடைந்து விட்டது என்றெல்லாம் நாம் காரணம் சொல்லுவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய காரணத்தில் இருக்கக்கூடிய படிப்பினை, ஷையபத்னி ஹூத், ஹூதுடைய வசனங்கள் என்னுடைய முடியை நரைக்க செய்து விட்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காரணம், அனைத்து விதமான கூட்டங்களும் தனிநபராக இருக்கட்டும், அது பெரும் கூட்டமாக இருக்கட்டும், இறைவனை நிராகரிக்கும் பொழுது, இறைவனுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் மாறு செய்யும் பொழுது, இறைவன் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபிமார்களை அவர்கள் பொய்ப்படுத்தி கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கும் பொழுது நாம் அவர்களை எப்படி சோதித்தோம் என்கிற விஷயங்களை எல்லாம் இந்த சூரத்துல் ஹூதில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றான். இதனுடைய வசனங்களை படிக்கும் பொழுது என்னுடைய முடிகள் எல்லாம் நரைத்து போய்விட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு இடத்தில் இயற்கை சீற்றம் வரும் பொழுது ஒரு முஃமினுடைய எண்ணம் இப்படியாக இருக்க வேண்டும். இது ஒருவேளை இறைவனிடது புறத்திலிருந்து நமக்கு அனுப்பப்பட்ட அதாபாக இருக்குமோ என்ற அளவுக்கு நாம் அஞ்ச வேண்டும்.
சுமார் 3 வருட காலம் ஆது கூட்டத்தார்கள் பஞ்சத்தால் வேதனைப்படுத்தப்பட்டார்கள். பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இடத்திலே அவர்கள் முறையிட்டார்கள், யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டு, எங்களின் மீது மழையை பொழிய செய்வாக என்று கூறிய பொழுது அவர்களிடத்திலே ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. எந்த நிறத்தை சார்ந்த மேகங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட வேண்டும்? கருப்பு நிறத்தை சார்ந்த மேகங்கள் உங்களை அடைய வேண்டுமா, அல்லது வெள்ளை நிறத்தை சேர்ந்த மேகங்கள் உங்களை அடைய வேண்டுமா, அல்லது சிவந்த நிறத்தை சேர்ந்த மேகங்கள் உங்களை அடைய வேண்டுமா என்கிற கேள்வியை முன்வைக்கும் பொழுது அவர்கள் எல்லாம் எண்ணுகிறார்கள், கருமேகங்கள் நம்மளை சூழ்ந்து கொண்டால்தான் அதில்தான் அதிகமான மழை பொழிய செய்யும். ஏனால் அந்த அளவிற்கு பஞ்சத்தில் இருந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எங்களுக்கு கருமேகங்கள் அனுப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் அது அதாபுக்கான மேகம் என்று அவர்களுக்கு தெரியாது. இதை எண்ணித்தான் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகர் அவர்களிடத்தில் இருக்கும் பொழுது ஒரு கருமேகம் சூழ்ந்து கொள்கிறது. அந்த மேகத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். யா ரசூலல்லாஹ், பொதுவாக நாம் எல்லாம் மேகங்கள் சூழ்ந்து கொண்டால் மழையை பெய்ய போகிறது என்று சந்தோஷம் அடைவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த கருமேகம் அல்லவா ஆது கூட்டத்தை அழித்தது, பிறகு இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரப்பட்ட வேதனையாக நல்லபடியாக இருக்கும் என்பதற்கான உத்தரவாதம் என்ன என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபலம்மா ரஅூஹு ஆரிதன், ஆது கூட்டத்தாரை மேகங்கள் சூழ்ந்து கொண்டும் பொழுது முஸ்தக்பில் அவுதியத்திஹிம், அவர்களை சந்தித்த பொழுது, அவர்களை முன்னோக்கி வந்த பொழுது, ஹாதா ஆரிதும் மும்திர்னா, இது நமக்கு நன்மையை நலவோடு நாடுவதற்கான மேகம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் அந்த மேகங்களை கொண்டு தான் அவர்களுக்கு அதாபுகள் அனுப்பப்பட்டது. இது போல எண்ணற்ற நிகழ்வுகள். ஒரு அணை உடைந்த சம்பவத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், சூரத்து சபாவிலே கூறுகின்றான். நாம் ஒரு சில நேரங்களில் குர்ஆனுடைய தஃசீர்களையும் தர்ஜுமாக்களையும் படிக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் இப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று நாம் ஒரு சில நேரம் சிந்தித்து பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை கூறுகின்றான். லகத் கான லி சபையின் ஆயத்துன், இந்த சூரா சபாவிலே உங்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை எச்சரிக்கின்றான். ஒரு கூட்டம் யமன் தேசத்தில் வாழக்கூடிய சன்ஆ என்ற தலைநகரத்தை சேர்ந்த ஒரு கூட்டத்தில் வாழக்கூடியவர்கள் நல்ல செழிப்பு மிக்கவர்களாக இருந்தார்கள், பசுமையான இடத்தை பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், துறவு தோட்டங்களை வைத்திருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இறைவனுக்கு மாறு செய்தார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுக்கு அதாபுகளை அளித்தான். எப்படி? நாம் அவர்களை 7 இரவுகளை கொண்டும் 8 பகல்களை கொண்டும் நாம் அவர்களை அழித்தோம் என்பதாக கூறுகின்றான். அதே போல நாம் ஒவ்வொரு நாளும் சூரா யாசினை படிக்கின்றோம். இன் கானத் இல்லா ஸைஹத்தன் வாஹிதத்தன் ஃபைதாஹும் ஹாமிதுன், ஒரே ஒரு பேரொலி, ஒரே ஒரு இடி சப்தம், அவர்கள் சாம்பலாகி விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான்.
ஆக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டும் நாம் அலட்சியமாக இருக்கும் பொழுது அது ஒரு கணம் நம்மையும் அடைந்து விடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நம்முடைய ஈமானை நாம் பரிசோதித்துக் கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், ஃபி ஆகிர் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய கடைசி காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்படும். எப்படிப்பட்ட நிகழ்வுகள்? ஹஸ்ஃபுன் வ மஸ்ஹுன் வ கத்ஃபுன், அதாவது பூமி பிளந்து உள்ளே இழுத்து சொல்லக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நடைபெறும். நம் கண் முன்னே அத்தாட்சி இருக்கிறது, நம் கண் முன்னே அத்தாட்சி இருக்கிறது. 2 மாதங்களுக்கு முன்பதாக இவ்வளவு பேர் நடமாடக்கூடிய இடத்தில் ஒரு செகண்ட், ஒரு நொடியில் ஒரு பெண் உள்ளே சென்றார்கள். இவ்வளவு டெக்னாலஜி வந்த பிறகும் கூட, இவ்வளவு ஆயத்தமாக இருந்தும் கூட, எவ்வளவோ விதமான புதுவிதமான கருவிகள் எல்லாம் நம் கண் முன்னே இருக்கும் பொழுதும் கூட அவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை யாராலும் கண்டுபிடிக்கவில்லை. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இறைவனுக்கு மாறு செய்யும் பொழுது, இறைவனுடைய கட்டளைகளை நாம் நிராகரிக்கும் பொழுது இதற்கான விளைவுகள் எப்படி இருக்கும் என்கிற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு குர்ஆன் ஆயத்துகளின் மூலம் நமக்கு படிப்பினை காட்டுகின்றான். அதே போல குர்ஆனிலே யூதர்களை பற்றி கூறும் பொழுது, நாம் அவர்களை பன்றிகளாக ஆக்கினோம், குரங்குகளாக ஆக்கினோம் என்று எச்சரித்து விட்டு இதை கொண்டு மற்றவர்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கூறுகின்றான். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற நேரங்களில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஒரு அழகிய துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் அனுதினமும் கேட்கிறோம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் ஹைரிஹா வ ஹைரி மா ஃபீஹா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் எது வருகிறதோ, உன்னிடத்திலிருந்து எது வருகிறதோ அதில் இருக்கக்கூடிய நலவுகளையே நாங்கள் நாடுகின்றோம், அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களே உன்னிடத்தில் நாங்கள் கேட்கின்றோம். அதில் இருக்கக்கூடிய வ மா ஃபீஹா, அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம். வ கைர மா உர்சிலத் பிஹி, நீ அனுப்ப எதன் காரணமாக நீ எங்களுக்கு அதை அனுப்பி இருக்கின்றாயோ அதில் நலவுகளை மட்டுமே நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம். அதே போல வ நஊது பிக மின் ஷர்ரிஹா, மேலும் பாதுகாவல் தேடுகின்றோம் நீ அனுப்பக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை விட்டும், அதில் ஒளிந்திருக்கக்கூடிய சாராம்சங்களுக்கான தீமைகளை விட்டும், அது எந்த காரணத்திற்காக எதன் விளைவாக அனுப்பப்பட்டிருக்கிறது என்கிற கல்வி ஞானங்களை எல்லாம் நீ ஒருவனே அறியக்கூடியவனாக இருக்கின்றாய். எனவே அதில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை விட்டும் நாங்கள் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறோம் என்கிற ஒரு அழகிய துவாவை நமக்கெல்லாம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் வழக்கத்திற்கு மாற்றமாக இது போன்ற நிகழ்வுகள், பேரழிவுகள், இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நடைபெறுகிறது?
நாம் ஒரு விஷயத்தை ஒரு முஃமின் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நியதி என்னவென்றால், மனிதன் அத்துமீறுகிற பொழுது இறைவன் படைத்த அனைத்து விஷயங்களும் அவனுக்கு எதிராக அத்துமீறுகிறது. மனிதன் அல்லாஹ்வின் கட்டளைகளை அத்துமீறுகிற பொழுது கடல் அத்துமீறுகிறது அவன் மீது, புயல் அத்துமீறுகிறது, மழை அத்துமீறுகிறது, இந்த பூமி அத்துமீறுகிறது. எப்பொழுது ஒரு மனிதன் அல்லாஹ்வின் கட்டளை விட்டும் அவன் அத்துமீறுகின்றானோ, அதை விட்டும் அவன் புறக்கணிக்கின்றானோ, இறைவன் படைத்த அனைத்து இயற்கையான விஷயங்களும் அவனுக்கு எதிராக அத்துமீறுகின்றது. எனவே ஒரு முஃமினுடைய கண்ணோட்டம் இப்படித்தான் இருக்க வேண்டும். எந்த இடத்தில் யார் என்ன தவறு செய்தார்கள் என்று அறியவில்லை. நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லாருக்கும் என்பார்கள். அதுபோல ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு குழுமத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் நல்லவராக இருந்தாலும் அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவர்களுக்காக கொடுக்க வேண்டிய நியமத் அவர்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும். அதே போல அல்லாஹ் ஒரு கூட்டத்தாருக்கு அதில் இருக்கக்கூடிய நபர்கள் இறைவனை நிராகரிக்கும் பொழுது, இறைவனுக்கு மாறு செய்யும் பொழுது, அது அதில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அதை அனுப்புவான். நான் நல்லவனாக இருக்கின்றேன், நான் ஈமான் கொண்டவனாக இருக்கின்றேன், இறைவனுடைய விஷயங்களை எல்லாம் சரிவர நான் பின்பற்றுகிறேன் என்று எண்ணும் பொழுது அந்த இயற்கையான சீற்றங்கள் நம்மை விட்டும் விட்டு வைக்காது. அதிலிருந்து நாம் தப்பித்தோம் என்று சொன்னால் அது அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற ரஹ்மத். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான முதல் காரணம், ஒரு மனிதன் எப்பொழுது அல்லாஹுக்கு இணை வைக்கின்றானோ, அல்லாஹுக்கு ஷிர்க் வைக்கின்றானோ, அல்லாஹுக்கு இணையாக இன்ன பிற வஸ்துக்களை அவன் வைக்கின்றானோ, அதை அவன் எப்படி அங்கீகரித்துக் கொள்வான்? உதாரணமாக நாம் பெற்ற பிள்ளைகள், நாம் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தோம். அந்த பெற்ற பிள்ளைகள் நம் கண் முன்னே இருக்கும் பொழுது இன்ன பிற நபர் இன்னொருவரை அழைத்து வந்து இவர்தான் இந்த பிள்ளையை பெற்றெடுத்த தந்தை என்று சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொள்வோமா? நாம் பெற்ற பிள்ளையை இன்னொருவரை கை காட்டி இவர் பெற்ற ஈன்றெடுத்த பிள்ளை என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்வோமா? அதே போலத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் அவன் படைத்த இந்த உலகத்தை அவனை வணங்காமல் அவனுக்கு இணையாக இன்னொரு வஸ்துக்களை நாம் வைக்கும் பொழுது, அவனுக்கு இணை கற்பிக்கும் பொழுது அதை அவன் எப்படி பொறுத்துக் கொள்வான்? அல்லாஹ் எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தருவான் இணை வைப்பதை தவிர. இந்த இணை வைக்கக்கூடிய விஷயங்களில் நாம் சர்வசாதாரணமாக ஒரு சில நேரங்களில் மனிதர்களுக்கு மனிதர்களே இறைவனாக கற்பிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சர்வசாதாரணமாக செய்து வருகின்றோம். ஒரு சில நேரங்களில் நம்முடைய அறியாமையின் காரணமாக பேரளவில் சொல்கின்றோம், அடிபணுவதும் அஞ்சுவதும் அடிபணுவதும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஆனால் நம்முடைய தேவை இன்னொரு நபரை காட்டி இருக்கிறது என்று சொன்னால் அவர்களிடத்திலே கூனி குறுகின்றோம்.
பெரிய பெரிய அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், பெரிய அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், தத்தோமார்களாக இருக்கட்டும், அல்லது செல்வத்தில் பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும், நம்முடைய காரியம் அவர்களை வைத்து நடக்க வேண்டும் என்பதற்காக கூனி குறுகி அவர்களிடத்திலே கையேந்துகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி தருவாயில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அழைத்து அழகிய ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், உனக்கு ஏதாவது கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீ அல்லாஹ்விடத்தில் கேள். இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உனக்கு ஏதாவது உதவி வேண்டும் என்று சொன்னால் நீ அல்லாஹ்விடத்தில் உதவி கேள். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். அல்லாஹ் உனக்கு கொடுக்க நாடி இருக்கின்ற விஷயத்தை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. அதே போல அல்லாஹ் உனக்கு தடுத்த விஷயங்களை யார் நினைத்தாலும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியாது. எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது போன்ற விஷயங்களில் நம்முடைய ஈமான் உறுதியாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், எப்பொழுதெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ, அநியாயம் நடக்கிறதோ, மனிதருக்கு மனிதன் சூழ்ச்சி எப்பொழுதெல்லாம் செய்கின்றானோ, ஒரு தனிநபராக இருக்கட்டும், ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு கூட்டத்தாரை எதிர்த்தாக இருக்கட்டும், ஒரு சமூகத்தை எதிர்த்திருக்கட்டும், யார் எப்படிப்பட்டாக இருந்தாலும் அநீதிகள் இழைக்கும் பொழுது, அநியாயம் தலை தூக்கி நடக்கும் பொழுது, இது போன்ற அல்லாஹ்வின் அதாபுகள் எல்லாம் நம்மை சூழ்ந்தடையும். ஒரு முதலாளி ஒரு தொழிலாளிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒரு பிள்ளை தன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் உதாசனப்படுத்தும் பொழுது, இறைவனுடைய விஷயங்களை விட்டும் நாம் நம்மை அப்புறப்படுத்திக் கொள்ளும் பொழுது இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அறிவாளிகளுக்கும் முட்டாள்களுக்குமான உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய ஒரு உதாரணத்தை கொண்டு நமக்கு வழங்குகிறார்கள். கவனியுங்கள், ஒரு நடுக்கடலிலே ஒரு கப்பல் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. ஒரு நடுக்கடலிலே ஒரு கப்பல் பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த கப்பல் எப்படிப்பட்ட கப்பல் என்று சொன்னால் இரண்டு அடுக்குகளை கொண்டிருக்கிறது. Two types of ship, boat. அதனுடைய மேல் தரத்தில் அறிவாளிகள் அல்லது இறைவனுக்கு மாறு செய்யாதவர்கள், இறைவனுடைய விஷயங்களை பின்பற்றக்கூடியவர்கள், படித்தவர்கள் எல்லாம், அறிவாளிகள் எல்லாம் மேல் தரத்தில் இருக்கிறார்கள். அந்த கப்பலுடைய கீழ்த்தளத்தில் முட்டாள்கள், அறிவிலிகள், இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள், இறைவனுடைய கட்டளைகளை நிராகரிக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதனுடைய கீழ்த்தளத்தில் இருக்கிறார்கள். இந்த கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் மேல் தளத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் இலகுவாக என்ன செய்வார்கள்? மேலே இருக்கிறார்கள், ஓபன் ஸ்பேஸா இருக்கு, அவங்க என்ன செய்வாங்க? மேலிருந்தே ஒரு வாளியை மொண்டு கடல்ல இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து தனக்கு தேவையான தண்ணியை பயன்படுத்திக் கொள்வார்கள். இதே கீழ்த்தளத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது என்று சொன்னால் அவர்கள் மேல் வரை வர வேண்டும், அவர்களுடைய உதவியை நாட வேண்டும், பிறகு மேல் தளத்தின் வழியாக அவர்களுக்கான தேவையான தண்ணீரையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்கள். கீழ் இருக்கக்கூடியவர்கள் முட்டாள்கள், அறிவிலிகள், இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள். அவர்களில் ஒரு சாரார் கூறுகிறார்கள், நாம் ஏன் மேல் வரை சென்று அவர்களுடைய உதவியை நாடி நாம் கஷ்டப்பட்டு அந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும்? தேவைப்பட்டால் இது கப்பல் அல்லவா, முழு கடலால் சூழ்ந்திருக்கிறது அல்லவா, இங்கிருந்தே ஒரு ஓட்டையை போட்டால் நமக்கு தேவையான தண்ணீரை நாம் இங்கிருந்தே ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாமே என்று எண்ணுகிறார்கள். இதனை கவனிக்கக்கூடிய சமயத்தில் மேல் இருக்கக்கூடிய அறிவாளிகள், ஏன்பா இந்த மாதிரி பண்ற, இந்த மாதிரி பண்ணா உன் கூட சேர்ந்து நாங்களும் உழுந்துருவோமே, தண்ணியில மூழ்கிறோமே எச்சரிக்கக்கூடிய சமயத்துல அவங்க என்ன சொல்லுவாங்க? இல்ல உங்களை வந்து சிரமப்படுத்துற மாதிரி இருக்கு, மேல வந்து உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது கண்டும் காணாமல் விட்டார்கள் என்று சொன்னால் மேல இருக்கிறவங்க எந்த தப்பும் செய்யல, ஆனா கீழே இருக்கக்கூடியவங்க செஞ்ச தப்புனால அவர்களோடு சேர்ந்து மேல் இருக்கக்கூடிய அறிவாளிகள் இறைவனை பின்பற்றக்கூடியவர்களும் சேர்ந்துதான் நஷ்டத்தில் விழுவார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு சமூகமாக இருக்கட்டும், ஒரு இடத்தை நாம் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய தலைமையின் கீழ் அல்லது நமக்கு ஒரு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நம் கண் முன்னே ஒரு சில தவறுகள் நடக்கிறது என்று சொன்னால் அதை சுட்டிக்காட்டக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அதை சுட்டிக்காட்ட வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும். இல்லை அவன் செய்தால் எனக்கு என்ன ஆயிற்று, வேற ஒரு இடத்தில் வெள்ளம் வந்தால் எனக்கு என்ன, வேற ஒரு நாட்டில் மக்கள் ஒழிக்கப்பட்டால் எங்களுக்கு என்ன என்று கண்டும் காணாமல் இருந்தோம் என்று சொன்னால் இதே நிலை நமக்கு நாளை நமக்கும் வரும். இதே போல அவர்களோடு சேர்ந்து நாமும் வீழ்ச்சியில் விழுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பிற்கும் பேர் கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை புனிதமாக எண்ணி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து இன்ன பிற மக்களுக்கும் இன்ன பிற சமயத்தாரர்களுக்கும் இறைவனை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் இறைவனின் பக்கம் மீட்க வேண்டும். நாம் நம்முடைய கடமைகளை சரியாக செய்யும் பொழுதுதான் அதை பார்த்து அவர்களும் வருவார்கள். நாமே ஹராம் ஹலாலை பேணவில்லை என்று சொன்னால் அவர்கள் எப்படி இருப்பார்கள்? எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அடியார்கள் கூட்டத்தில் நாமும் இருப்போனாக. எப்பொழுதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இயற்கை சீற்றங்கள் எல்லாம் மக்களை பாதிக்கிறதோ அது போன்ற நிலைகளில் இதுவரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை எப்படி பாதுகாத்து இருக்கின்றானோ இதே போல கியாமத் நாள் வரை எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் எந்தவித வேதனையும் அளிக்காமல் இந்த முழு சமுதாயத்தையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பாதுகாத்து அருள் புரிய வேண்டும். இதன் விளைவாக நமக்கு ஹிதாயத் கிடைக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله.